எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை குறைகளை குறைத்துக்கொள். ஒரு மனநல மருத்துவர் ஒரு மருத்துவமனை நடத்திட்டு வந்தார். அவர்கிட்ட நிறைய நோயாளிகள் தினமும் வந்து பார்ப்பாங்களாம். எல்லாருமே தங்களோட குறைய சொல்லுவாங்களாம். இப்படி அவருக்கு ஒரு வரு வருடம் போன பிறகு அவருக்கு ஒன்று தோணுச்சாம். எல்லாருமே என்ன ஒரே மாதிரி குறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க, திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக ரொம்ப அழுதுகிட்டும் இருக்காங்க, இதை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல ஒன்று கூட்டினாராம். அப்போ என்ன பண்ணாராம், ஒன்று கூட்டிட்டு ஒரு ஜோக்கை சொன்னாராம். அது என்னென்னா, ஈவிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி கரண்ட்டு வருமானு கேட்டேன். உடனே அந்த ஈபிக்காரன் உன்னோட மொபைலில் இன்னும் சார்ஜ் இருக்கான்னு கேட்குறான். என்ன சார் சொல்கிறது இதுக்கு அப்படின்னு கேட்டார். உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் குபீர்னு நல்ல சிரிப்பு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பியும் அதே ஜோக்கை சொன்னார். நான் போய் ஈபிக்காரன்ட்ட கரண்ட்டு வருமானு கேட்டேன், உன்னோட மொபைலில் இன்னும் சார்ஜ் இருக்கான்னு கேட்குறான், என்ன சார் இது அப்படின்னு சொல்லி திருப்பியும் சொன்னார். அப்போது ஒரு சிலர் வந்து சிரித்தாங்க, ஒரு சிலருக்கு சிரிப்பே வரல. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பியும் அதே ஜோக்கை சொன்னார். ஈபிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி கரண்ட்டு வருமானு கேட்டால் உன் மொபைலில் இன்னும் சார்ஜ் இருக்கான்னு கேட்குறான், என்ன சார் இது அப்படின்னு திருப்பியும் சொன்னார். இப்போ பார்த்தா ஒருத்தருமே சிரிக்கலை. உடனே ஒருத்தன் வந்து எந்திரிச்சு கேட்டான், என்ன மருத்துவரே ஒரே ஜோக்கை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு ஜோக்குக்கு ஒரு தடவை தானே சிரிக்க முடியும் அப்படின்னு கேட்டான். உடனே மருத்துவர் சொன்னார், நீ சொல்கிறது சரிதான், அதே மாதிரி தான் ஒரு ஜோக்குக்கு ஒரு தடவை தான் உன்னால் சிரிக்க முடியுது, ஆனால் ஏன் ஒரு கவலைக்கு நீ திருப்பி திருப்பி அழுதுட்ருக்க, அதையே ஏன் திருப்பி திருப்பி நினச்சிட்ருக்க? ஒரு அழுகையும் ஒரு தடவையோட நீ மறந்து போயிட்டீன்னா உனக்கும் பிரச்சனையே இருக்காதில்ல, மறக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னார். நன்றி.